வாழ்க வளமுடன். Welcome to our channel Manmanamum Suvaiyum. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நாட்டுக்கோழி சிக்கன் அரை கிலோ குக்கரில் போட்டிருக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். சிக்கன் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். குக்கரில் அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை போட்டுக்கலாம். ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். இதை லேசாக வறுத்துக்கலாம். இது வந்து சீக்கிரமாக வறுபட்டுரும். வறுத்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் நீக்கி பார்க்கலாம். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. தண்ணியில் சுண்டிருச்சு. கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது. இப்போ இதை தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ அரைச்ச மசாலா பொடியை அதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடணும். இந்த மசாலா வந்து கொஞ்சம் பச்சை வாசம் போகணும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லாவே வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். இப்போ சூப்பரான நாட்டுக்கோழி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.